இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
டிசம்பர் 15ம் தேதி அ.தி.மு.க பொதுக்குழு நடைபெறும் என அ.தி.மு.க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், அதிமுகவோட பொதுக்குழு நடைபெறப் போகிறது என்ற செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதிமுகவினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளின் அடிப்படையில் வரக்கூடிய டிசம்பர் 15ஆம் தேதி நடைபெறும் என அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். டிசம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு சென்னை வானகரத்தில் இருக்கக்கூடிய திருவாரூர் வெங்கடாஜலபதி பேலஸ் மண்டபத்தில் கட்சியினுடைய அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசைன் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறும் எனவும் அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. கட்சியினுடைய செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் தனித்தனியே அழைப்புதல் அனுப்பி வைக்கப்படும் எனவும் உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய அழைப்புதலோடு தவறாமல் வருகை தந்து கட்சியினுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி இந்த அறிக்கையின் மூலமாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளின் அடிப்படையில் ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியிலும் ஆண்டுக்கு ஒரு முறை பொதுக்குழுவும் 2 முறை செயற்குழுவும் நடத்தப்பட வேண்டும் என்ற விதிகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் நடப்பு ஆண்டுக்கான செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் டிசம்பர் 15ஆம் தேதி நடைபெறுவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்த செயற்குழு பொதுக்குழுவில் பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கும் கட்சியினுடைய தலைமை திட்டமிட்டிருக்கிறது. அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் விரைவில் வெளியாக இருக்கிறது. இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை சிறப்பாக நடத்தி முடிப்பதற்கு ஏதுவாக பல்வேறு குழுக்களும் அமைக்கப்பட இருக்கின்றன. அதன் அடிப்படையில் அந்த தீர்மான குழுவும் அமைக்கப்பட்டு அந்த செயற்குழு பொதுக்குழுவில் என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது தொடர்பான முடிவுகளும் விரைவில் எடுக்கப்பட இருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் தற்போது நாள்தோறும் அதிகரித்து வருவதாக கூறப்படக்கூடிய கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என திமுக அரசை கண்டித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கின்றன. அதே நேரத்தில் தமிழகத்தில் அதிகரித்திருக்கக்கூடிய நகரங்கள் தொடங்கி கிராமங்கள் வரை அதிகரித்திருக்கக்கூடிய இந்த கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களுடைய நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறியத கூறி திமுக அரசை கண்டித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. மின்கட்டணம் உயர்வு, பல்வேறு வரிகள் உயர்வு, விலைவாசி உயர்வு என பல்வேறு தீர்மானங்கள் திமுக அரசை கண்டிக்கும் வகையிலேயே நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகளவு இருக்கிறது. அதே நேரத்தில் மத்திய அரசை வலியுறுத்தியும் ஒரு சில தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு அதிமுக தலைமை திட்டமிட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த GST வரி, தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய அந்த நிலுவைத் தொகை, 16வது நிதி ஆணையத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 50% வரி பகிர்வு மற்றும் மீனவர்கள் பிரச்சனை, நீண்ட காலமாக இந்த மீனவர்கள் பிரச்சனை என்பது ஒரு தீர்வு எட்டப்படாமலே இருக்கக்கூடிய சூழலில் விரைவில் இந்த தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படக்கூடிய சம்பவம் மற்றும் அவர்களுடைய படகுகள் பறிமுதல் செய்யப்படக்கூடிய சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மத்திய அரசை வலியுறுத்தியும் ஒரு சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்க இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் தனித்தனியே அழைப்புதல்கள் வழங்கப்படும் எனவும், அழைப்புதல்கள் ஏற்கப்பட்டு அவர்கள் அனைவரும் தங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த அழைப்புதலோடு செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை கட்சியினுடைய பொதுச் செயலர் எடப்பாடி கே பழனிசாமி வெளியிட்டிருக்கிறார். அதிமுக கள ஆய்வு கூட்டமும் விரைவில் நடைபெற இருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் இந்த மோதல் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட அந்த கள ஆய்வு குழு தங்களுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டு வருவதாக கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். டிசம்பர் 7ஆம் தேதிக்குள்ளாக அந்த கள ஆய்வு குழு தங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அதில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் கட்சியினுடைய உட்கட்சி தேர்தல் நடத்துவதற்கான ஒரு ஒப்புதலையும் பொதுக்குழுவில் வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்றால் உட்கட்சி தேர்தலை நடத்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். அவ்வாறு உட்கட்சி தேர்தலை கால அவகாசம் நிறைவேறுவதற்கு முன்பாகவே நடத்த இருக்கக்கூடிய சூழலில் அதற்கான ஒப்புதலும் இந்த பொதுக்குழுவில் வழங்கப்படலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. திவ்யா.
நடைபெறவிருக்கும் அதிமுக பொதுக்குழு குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி விக்னேஷ்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.